Hi friends, நம்ம பார்க்க போகிற திரைப்படம் the fall guy. இதை டைரக்ட் பண்ணது David Leitch, writing Drew Pearce, Glenn Larson. Star பண்ணிட்டீங்கன்னா Ryan Gosling, Emily Blunt, Aaron Taylor Johnson, Teresa Palmer, Stephen Chow, Ben Knight, Matsu, Winston Duke. இவர் வந்து ஒரு அந்த கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக இருப்பார். Adam Dunn, Ian Leon Zaulla, Sarah Michelles, இது இது மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்டண்ட் மேன் டபுளாக, அதாவது டூப்பாக நடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம இதில், கோல் சீவர்ஸ்ன்றவரோட கேரக்டர் வச்சு தான் படம் போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டண்ட்டில் அவர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் அந்த பண்ணும்போது ஒரு மால்லேருந்து மேலே விழுற மாதிரி ஒரு இது செயின் இது பண்ணி பண்ணுவாங்க. அது விழும்போது அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடும். அந்த ஆக்சிடென்ட்லேருந்து பல வாரம் கழித்து தான் அவர் அந்த இதுலேருந்து வெளியே வருவார். அப்போ வந்து அவர் அப்போ வந்து டாம் ரைடருன்ற ஒரு ப்ரொடியூசர்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வரும். அதாவது நீ வந்து ஒரு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் வந்து நீ நடிக்கணும், மெட்டல் ஸ்டாம்ன்ற சை சயின்ஸ் ஃபிக்ஷன்லேருந்து நீ நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வரும். அந்த இதுக்கு போகும்போது சில ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். அது அதையும் காமெடியாக நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் ஹீரோயினோட லவ்வை சொல்ல வருவார். அப்போ அங்கே அந்த பீச்சில் நடக்கிற ஸ்டண்ட்ஸ் எல்லா ஸ்டண்ட்ஸ்லேயும் அவங்க இது பண்ணி சர்வைவ் ஆகி அவங்க காதல் ஜெயிச்சுதா அப்படின்றது தான் படத்தோட கதை. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா டேவிட் லிச் டேவிட் லிச்சுன்றவர் தான் இது பண்ணியிருக்காரு. அவர் வந்து John Wick, Bullet Train, Atom Blonde Atomic Blonde அது மாதிரி படம்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸில் வந்த ஃபால்கின்ற தொடரை வச்சு அதோட இதை இதில் வந்து தழுவி எடுத்துக்க இதை எடுத்திருக்காங்க அப்படின்னு தகவல். ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, சின்ன சின்ன சில இடத்துல காமெடிலாம் வருது. ஒரு இடத்துல அவரை வந்து எரி எரிப்பாங்க, பெட்ரோல் ஊற்றி எரிப்பாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு இடத்துல சூப்பராக தப்பிப்பார் தப்பிப்பார். அந்த சீனாக நல்லா இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமாரான ஆக்ஷன் படம் தான் சொல்லணும். ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாது. அங்கங்கே ஸ்டன்ட்ஸ் காட்சி அதெல்லாம் வந்தாலும் படம் வந்து மீடியம் ஸ்பீடில் தான் போகுது. இது ஒரு வாட்டி வேணால் பார்க்கலாம். Thanks friends.